Periyanayagipuram Pathirakaali Amman kovilkodai விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் சிறப்பாக நடைபெற்று முடிந்தது. அந்த வீடியோ தொகுப்பினை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இது பாகம் ஏழு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு paththirakaali amman kovilkodai விழாவில் சில அதிசயங்களும் பல சுவாரஸ்யமான சம்பவங்களும் நடந்தேறியது. கடந்த பாகத்தில் நாம் கோவிலில் இருந்து perumal சுவாமி, amman சுவாமி, sudalai மாட சுவாமி, kalanswami அனைவரும் ujjinimahaali amman பீடத்தை நோக்கி கிளம்பியதில் முடித்திருந்தோம். தற்போது அந்த பீடத்திலிருந்து கும்பம் எடுத்ததையும் நாம் கடந்த வீடியோவில் பார்த்தோம். தற்போது முளைப்பாரி வைத்திருந்த குழந்தைகள், பெரியவர்கள் என அனைவரும் கும்மி பாட்டு பாடி கும்மி அடிக்க, amman சுவாமி கோட்டத்தின் உள்ளே ஆடிக்கொண்டிருக்க, sudalai மாடனும் kaalan சுவாமியும் அவருக்கு காவலுக்கு நின்றார்கள். இந்த கும்மி பாட்டு சிறப்பாக பெண்கள் படித்து அம்மனை சுற்றி கும்மி அடித்துக் கொண்டிருந்தார்கள். perumal சுவாமி அந்த முளைப்பாரி வைத்த சிறு குழந்தைகளுக்கான மாலையை கேட்டுக்கொண்டிருந்தார். அது கோவிலில் இருந்து எடுத்து வராமல் இருந்தது. அதனை உடனே எடுத்து வரச் சொன்னார்கள். perumal சுவாமி amman சாமி ஆடும் நபருக்கு திருநீறு பூசி விட்டார். நீங்கள் வீடியோவை கவனமாக பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு தெரியும், amman சாமி ஆடும் நபரில் கும்பம் சரியாக நிற்கவில்லை. அவ்வப்போது ஆடிக்கொண்டே இருந்தது. அவரும் தனது கையால் பிடித்தும் பிரம்பால் தட்டியும் அதை நிறுத்த முயற்சி செய்து கொண்டே இருந்தார். ஆனால் அது ஏனோ முடியவில்லை. amman சாமி ஆடும் நபர் அப்படியே sudalai மாட சுவாமி ஆடும் நபரை கூப்பிட்டு கும்பத்திற்கு திருநீறு போடச் சொன்னார். அவரும் போட்டார். ஆனாலும் கும்பம் நிற்கவில்லை. நமது கோவிலின் சிறப்பு என்னவென்றால், கும்பத்தில் சில இடங்களில் அரிசி அல்லது நெல் வைப்பார்கள். ஆனால் நமது பெரிய நாயகிபுரம் paththirakaali amman கோவிலில் கும்பத்தினுள் தண்ணீர் தான் ஊற்றப்படும். மேலே ஒரு தேங்காய் வைத்திருப்பார்கள். அதன் பிறகு மாவிலை, வேப்ப மரத்து இலை, அரளிப்பு மாலைகள் போடப்பட்டிருக்கும். இதைத்தான் தலையில் amman சாமி ஆடும் நபர் தூக்கி வைத்துக் கொண்டு திருப்பி அதனை கோவிலுக்கு கொண்டு செல்வார். பொதுவாக சாமி ஆடும் நபர் கும்பத்தை தனது கையால் தொடுவதில்லை. படியேறும் போதோ அல்லது கோவிலின் உள்ளே செல்லும் போதும் ஒரு சில இடங்களில் amman சாமி ஆடும் நபர் கும்பத்தை கையில் பிடிப்பார். ஆனால் தற்போது கும்பம் தலையில் நிற்கவே இல்லை. கும்மிய அடித்துக் கொண்டிருந்து கும்மி பாட்டு பாடிக்கொண்டிருந்த அனைவருக்கும் perumal சுவாமி திருநீறு பூச sudalai மாட சுவாமி தனது கழுத்தில் இருந்த மாலையை எடுத்து குழந்தைகளுக்கு போட்டுக் கொண்டிருந்தார். இனி முளைப்பாரியை எடுத்துக்கொண்டு அனைவரும் கோவிலை நோக்கி செல்ல வேண்டும். இப்போதுதான் அந்த அதிசயமும் நடந்தது. நீங்கள் தொடர்ந்து வீடியோவை பாருங்கள், அது உங்களுக்கும் தெரியும். வெகு நேரமாக amman சாமி ஆடும் நபர் தலையில் கும்பத்தை நிறுத்த பாடாய்பட்டு கொண்டிருந்தார். ஆனால் அது நிற்கவில்லை. இதனால் மறுபடியும் ujjinimahaali amman பீடத்திற்கு முன்பு வந்து நின்ற amman sudalai மாட சுவாமியிடம் கேட்டார், ஏன் கும்பம் தலையில் ஏன் நிற்கவில்லை என்பதை sudalai மாட சுவாமியிடம் கேட்டார். அவர், நான் இருக்கிறேன், நீ வா என்று அழைத்தார். அனைவரையும் புறவை சத்தமிடவும் செய்ய சொன்னார். அதன் பிறகு பார்த்தீர்கள் என்றால் கும்பம் தலையில் ஆடாமல் அசையாமல் அப்படியே இருந்தது. இதுதான் அந்த அதிசயம். ஏதோ வெற்று நபர் ஆடுகிறார் என்று நாம் நினைத்தாலும் அதற்குள்ளும் சக்திகள் ஒளிந்திருக்கின்றன. இதுதான் பெரிய நாயகி paththirakaaliயின் பவர். இதன் பிறகு சாமியாடும் நபர்கள் அனைவரும் பக்தர்களும் அப்படியே நேரடியாக ஐயா கோவிலுக்கு முன்பாக சென்று சிறிது நேரம் ஆடிவிட்டு அதன் பிறகுதான் amman கோவிலுக்குள் வந்து amman கும்பத்தை இறக்கி வைப்பார். amman கும்பத்தை இறக்கி வைத்ததுக்கு அப்பால் sudalai மாட சுவாமி, kaalan சுவாமி, amman சுவாமி என்று ஒரு ஆட்டம் வெறித்தனமாக ஆடுவார்கள். அந்த ஆட்டத்தை பார்க்க உண்மையில் நமக்கு காண கண் கோடி வேண்டும், அவ்வளவு அழகாக இருக்கும். தற்போது நாம் ஐயா கோவிலை முன்பு நின்று perumal சுவாமி ஐயாவை வணங்கி கொடிமரத்தை பார்த்து கை வணங்கி நின்றார். இதனைத் தொடர்ந்து amman சுவாமியும் அதே இடத்திற்கு வந்து சிறப்பான ஒரு ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருந்தார்கள். இதன் பிறகுதான் நாம் சொன்ன சில சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடந்தது. இந்த வீடியோவில் குறிப்பிட்ட சில பகுதிகளை நாம் இணைக்க முடியாமல் போனது.
அதிசயத்தை பார்த்தீர்களா? மழை வருவதற்கு எந்த அறிகுறியும் இல்லாமல் இருந்த அந்த நேரத்தில் திடீரென்று ஐயா கோவில் முன்பாக நின்று amman, perumal சுவாமி, kaalan சுவாமி, sudalai மாட சுவாமி என்று நான்கு பேரும் ஆடிக்கொண்டிருக்கும் போது யாரும் எதிர்பாராத வகையில் திடீரென்று மழை கொட்டியது. நான் சில பாகங்களை இதில் இணைக்கவில்லை என்று சொன்னேன். காரணம், அதனை நான் வீடியோவாக எடுக்கவும் இல்லை. காரணம், சாமிகளுக்கும் பக்தர்களுக்கும் நடந்த ஒரு சிறு பஞ்சாயத்தில் நானும் உள்ளே நுழைய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அது எதுவென்றால், வழக்கமாக கோவிலில் நடைபெறும் சில வழக்கங்களுக்கு மாறாக இந்த வருடம் நடைபெற்று அதனை amman சாமி ஆடும் நபர், sudalai மாட சுவாமி ஆடும் நபர் இருவரும் கேட்கத் தொடங்கினார்கள். அது ஒரு சிறிய தவறாக இருந்தாலும் அதனை விட்டு நகர முடியாமல் நின்று கொண்டிருந்தார்கள். அதனால் அதில் சிறிது நேரம் நானும் பேச வேண்டியதானதால் வீடியோவாக அதனை எடுக்க முடியவில்லை. அதன் தொடர்ச்சி amman கும்பத்தை இறக்கிய பிறகும் கோவிலினுள் நடந்தது. என் அன்புக்குரிய நண்பர்களே, பெரிய நாயகிபுரம் paththirakaali amman கோவில் பக்தர்களே, தொடர்ந்து நீங்கள் வீடியோவை பாருங்கள். இன்னும் பல அதிசயங்களும் சுவாரஸ்ய சம்பவங்களும் தொடர்ந்து உங்களுக்காக வீடியோ பதிவில் ஏற்றப்படும். இதுவரை நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாவிட்டால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு வீடியோவுக்கு ஒரு லைக்கும் கொடுத்துவிட்டு உங்களுக்கு தோன்றும் கருத்தை கமெண்டில் பதிவிட்டு தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். நன்றி.
இது நல்லா செழிப்பாதான் நாங்க நல்லா ஏன்னா முப்பத்தஞ்சு வரி வச்சு இந்த அளவுக்கு நாங்க வச்ச முறை நீங்க எங்க மக்களை எதுக்கு உங்களை நாங்க என்ன சொல்ல, அத போன திருப்ப அங்க நாங்க ரெண்டு ட்ரம் தண்ணி பிடிச்சி வைக்கலையா, மஞ்சப்பானை குளிச்ச உடனே அப்பவும் நாங்க ஒரு ஊற்றிருக்கோம்.
சரிப்பா தானே. ஆமா, நான் அழைச்சோம். இந்த அங்கே இருந்து இறங்குறோம். எல்லாம் வச்சோம். போன கண்காட்சி இங்க இருந்தானே எடுத்துட்டு போயிருந்து. ஆ, இங்க இருந்தானே எடுத்துட்டு போயிருந்து. ஆமா, இந்த ட்ரிப் எங்கன்னு கேட்கும். இங்க வ
திரும்ப வாயாம கொண்டா கொண்டானா எங்க இருக்கு? மழை பெய்து நல்லா செழிப்போம்.
அங்க வைக்கணும்.
அதான் சரி வைக்கன்னு சொல்லி இல்லையா? அப்புறம் அந்த கொடுங்க.
வச்சு சாயங்காலம் கரெக்டா இருக்கணும் எல்லாம்.
ஆமா, எல்லாம் கரெக்டா நீங்க தந்துட்டீங்கன்னா நாங்க கூடுதல் முப்பத்தஞ்சு வரியை வச்சு.
கரெக்டா இருக்கணும் சரியா? சரி, நிப்பாட்டுங்க.